ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான கருவாட்டு குழம்பு செஞ்சுருக்காங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கடுகு போட்டுருங்க. வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுருங்க. வெந்தயம் நல்லா பொரியட்டும். ஒரு 15 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு 10 பல்லு பூண்டு போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். பூண்டு வெங்காயமும் நல்லா கலர் மாறாதது வதக்கிக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு எண்ணெய் ஜாஸ்தியாக விடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சுங்க. 2 பெரிய தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம கருவாட்டில் உப்பு ஜாஸ்தியாக இருக்கும், அதனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம பார்த்து போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க, நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம மசாலாக்கு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுருங்க. ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இது கலருக்காக போட்டுக்கிறோங்க. 1 ஸ்பூன் வீட்டு மசாலா போட்டுக்கலாங்க. குழம்பு நல்லா திக்காக இருக்கும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா பச்சை வாசனை போகிறது வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருதுங்க. நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுருங்க. இப்போ இப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்புறம் நம்ம பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவாடு போட்டுக்கலாம். நான் வந்து 100 நெய் மீன் கருவாடு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம போட்டுக்கலாம். கருவாடை நல்லா கழுவி எடுத்துருங்க. இப்போ கருவாடு எல்லாம் போட்டாச்சுங்க. நம்ம உப்பு எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். சிம்மிலே வச்சுருங்க. அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முக்கியமாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ்.